உங்க பிரச்சனை உங்களுக்கு பெரிதாக இருக்கலாம், அது ஆண்டவருக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. அவர் இந்த பிரச்சனையை மாற்ற முடியும். அவரால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். இதே இடத்துல மறுபடியும் தலை நிமிர்ந்து உங்களை நடக்க செய்ய முடியும். நீங்கள் அவரை விசுவாசியுங்கள். ஒன்றும் பயப்படாதங்க. மகளுடைய திருமணத்தை கர்த்தர் நடத்துவார். இதே இடத்தில் உங்களை கர்த்தர் வாழ வைப்பார். அதே மாதிரி கர்த்தர் செய்வார். மகளுடைய திருமணத்துக்கு என்ன செய்வது? இப்போ நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை, தகப்பன் அவர், அவர் கவனித்துக் கொள்ளுவார். விசுவாசத்தோடு திருமணத்துக்கான நாளை குறித்து ஒழுங்கு பண்ணுங்க. ஆண்டவர் வழி உண்டாக்குவார். வழி இல்லாத இடத்துல வழி திறக்கிறவர் தான் ஆண்டவர். விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து வந்திருக்கிறீங்களா? எல்லாம் முடிந்து விட்டது, இனிமேல் என்ன செய்வது, வாழ முடியாது என்று கலங்கி வந்திருக்கிறீர்களா? உங்களை வாழ வைக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி பாருங்கள். திறக்காத கதவுகள் உங்களுக்காக திறக்கும். வழி இல்லாத இடத்தில் வழி உண்டாகும். உங்களுடைய தேவைகளை சந்திக்க அவர் அற்புதங்களை செய்வார். எந்த கடன் பிரச்சனைகள், நிந்தைகள், நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கி எந்த இடத்தில் தலை குனிந்தீர்களோ அதே இடத்தில் நிமிர்ந்து நடக்க பண்ணுவார்.